ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே இட்லிக்கும் சட்னிக்கும் உள்ள காம்பினேஷனை விட இட்லி சாம்பார் அப்படிங்கிற காம்போ மோஸ்ட் ஆஃப் எல்லா பீப்புளுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான இட்லி சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to our VTP channel. அதுக்கு வந்து ஃபஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஆஃப் கப்பு துவரம் பருப்பு, ஆஃப் கப்பு பாசி பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3 டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட வந்து ஃபுல்லாக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டுங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸுமே நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஆனியன், டொமேட்டோ, வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் இதாங்க போட்டிருக்கேன். எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், வெஜிடபிள்ஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு 2 காஞ்ச மிளகாய், 2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா அதை வந்து வறுத்து விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு குட்டி ஜாரில் இதை நம்ம ஆட் பண்ணிடலாம். இது வந்து ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்கட்டும். இப்போ அதே பேனில் கீ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான கடுகு ஒரு கால் ஸ்பூன், கால் ஸ்பூன் வந்து ஒரு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட நம்ம ஆனியன் கட் பண்ணி வச்சோம்ல, அந்த ஆனியன் இதை கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி வச்சுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிடலாம். வெஜ்ஜஸ்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுடலாம். இது கூட சாம்பார் பவுடர் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், காரத்துக்கு ஏற்றது மாதிரி. இந்த சாம்பார் பவுடர் எப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த 2 பவுல் ஃபுல்லாக வந்துச்சுங்க. நான் வந்து புளி தண்ணி அதை கூட ஆட் பண்ணிடுறேன். இது வந்து ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து அதுக்குள்ளே வந்து ஜாரில் போட்டது நல்லாவே ஆறி இருக்கும். இது கூட ஒரு தேங்காய் வந்து ஒரு 10 to 12 piece போட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த தேங்காய் பேஸ்ட் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது நம்ம செய்யறதுக்குள்ளே நம்மளுக்கு குழம்பும் கொதிச்சு போச்சு. பக்கத்தில் பருப்பும் நல்லாவே பாயில் ஆயிடுச்சுங்க அதுக்குள்ளே. பார்த்தீங்களா? இது கூட தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். காயெல்லாம் நல்லா வெந்து போச்சு. ஜாரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதிலே கொட்டிடுங்க. பாருங்கள், பருப்பும் பாயில் ஆகிடுச்சு. நம்ம பருப்பு எல்லாத்தையுமே இதை கூட ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான் மக்களே, ஒரு ஈஸியான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது வந்து ஒரு 3 மினிட்ஸ் வரைக்கும் கொதிக்க விடுங்க. நல்லா பாருங்கள், நல்லா கொதிச்சு போச்சு. சாம்பார் ரெடி. இட்லி எங்கே? இதோ இருக்கே. அவ்வளோதான், சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இட்லி வந்து ஒரு பிளேட்டில் போட்டுட்டு சாம்பாரில் வந்து விட்டமின் ஏ அதான் கொத்தமல்லி போட்டு நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க.
நெக்ஸ்ட் வந்து சாம்பாரில் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து தாளித்தது வந்து நெய்யில் தான் தாளித்தோம். ஸ்டார்டிங்கில் வந்து 2 ஸ்பூன் நெய்யில் தானே தாளித்தோம், கடுகு சீரகம்லாம் போட்டு. அது வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய் ஊற்றிக்கோங்க. அப்படின்னா இட்லி மேலே சாம்பார் போட்டு சாம்பார் மேலே வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கேன், ரத்னா கேப் சாம்பார் எப்படி வைக்கணும்னு சொல்லி போட்டிருப்பேன். அதுலேயும் வந்து இதே மாதிரி தான் செஞ்சுருப்பேன். நெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். அந்த ரத்னா கேப் சாம்பார் வந்து எப்படி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவுமே சூப்பராக இருக்கும். பொதுவாக சாம்பார்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய டைப்ஸ் ஆஃப் சாம்பார் இருக்குங்க. அரைச்சி விட்ட சாம்பார், அரைக்காத சாம்பார், பரங்கிக்காய் போட்ட சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார் நிறைய இருக்குது. ஆனால் இது வந்து எங்கள் ஃபேமிலி ஸ்டைல் சாம்பாருங்க. எங்கள் ஃபேமிலியில் இந்த மாதிரி செஞ்சால் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாலே எங்கள் வீட்டில் வந்து இந்த இட்லி இந்த சாம்பார் தாங்க வைப்போம்.
எஸ்பெஷலி இந்த சாம்பார் நீங்களும் கண்டிப்பாக ஒரு செய்வாங்க.
வந்து எங்கள் அம்மா பண்ணால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நாளைக்கு காலையில் ஒரு சூப்பர் ஹெல்த்தி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.